நேசிக்கிறார். சொல்லுங்க, இயேசு என்னை நேசிக்கிறார். சரி, சூப்பர். ஆண்டவர் உங்களை என்ன பண்றாரு? நேசிக்கிறார். சகேயுவை நேசித்தாரா இல்லையா? அவன் மேல அன்பா இருந்தாரா இல்லையா? அன்பா இருந்தா என்ன பண்ணாங்க? அவர் வீட்டுக்கு போனாரு. அந்த வீட்டுல என்ன செஞ்சாரு? தங்கினாரு, அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். எல்லாம் நம்ம ஜெபம் ப்ரேயர் பண்ணலாமா? எல்லாம் நம்ம அப்படியே மண்டி போடலாம். மண்டி போட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். உங்க அப்பா அம்மாவுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. நீங்க எல்லாம் நல்ல நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் நீங்க நீண்ட நாள் வாழணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க ஊர் மக்களுக்காக நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. எல்லாம் ப்ரேயர் பண்ணுங்க. அன்புள்ள தேவனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இது அந்த கண்ணாரக்குடி கிராமத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த கண்ணாரக்குடி கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இது அந்த இடத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற பிரேயர் பண்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை அணைத்து ஆசீர்வதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் நீண்ட வருடம் வாழும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா நோய்களுக்கும் ஆபத்துகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கம் உம்முடைய தயவும் கூட இருந்து நடத்தும்படியாக தகப்பனே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல பள்ளிக்கூடம் செல்ல படிக்க ஆண்டவர் உதவி செய்யுங்க. பெரியவர்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் வாத்தியார்களுக்கும் கீழ்ப்படிந்து இந்த பிள்ளைகள் நீண்ட நாள் வாழ இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வானத்தையும் பூமியையும் படைத்த தேவாதி தேவன் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.